வணக்கம். வணக்கம். இந்த ugc இருக்கு பார்த்தீங்கல்ல, அது ஒரு முடிவோட தான் நம்ம மக்கள்கிட்ட அணுகுமுறை வச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா மாணவ சமுதாயம் இருக்கு பார்த்தீங்கல்ல, அவங்க எல்லாமே தனிப்பட்ட முறையில அறிவு கொண்டு சிந்தித்து செயல்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிக கொடூரமான ஒரு புத்திய கையில வச்சுக்கிட்டு வேத கணிதம், ராமாயணம், மகாபாரதம், இன்னும் என்னென்ன பஜனை கூத்து இருக்கோ அது அத்தனையும் யூனிவர்சிட்டிக்குள்ள நடத்திக்கங்கன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் பாம்பு தலையை வெளியில நீட்டுவதும், உடனே நம்ம வந்து பெரியாருங்கிற கைத்தடியை தூக்கும் போது பாம்பு உள்ள உள்ள இழுத்துக்கிறதும் இதே வேலையை நடத்திட்டு இருக்கானுங்க. இப்போ ஒரு கூத்த கொண்டு வச்சிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். LOCF என்ற பேர்ல காவி கொள்கையை கொண்டுட்டு வந்து நம்மளுடைய மாணவர்கள்ட்ட பாடத்திட்டத்துல, அதுவும் உயர்கல்வி பாடத்திட்டத்துல திணிக்கக்கூடிய வேலையை வந்துகிட்டு இவனுங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது கடுமையான கல்வியாளர்கள் மத்தியில கடுமையான எதிர்ப்பை இப்ப வந்து பதிவு செஞ்சிருக்கு. அனைத்து மாணவர்களும் ஒருங்கிணைந்து இந்த கல்வி திட்டத்தை கடுமையா எதிர்த்துக்கிட்டு வர்றாங்க. அதன் அடிப்படையில திராவிடர் இயக்கத்துல வர செப்டம்பர் 8ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்கள் எல்லாத்துலயுமே இந்த திராவிடர் கழக மாணவர் அமைப்பு வந்துகிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், ஒன்றிய அரசின் LOCF வரைவு அறிக்கை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த வரைவு அறிக்கையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, UGC கற்றல் விளைவு அடிப்படையிலான பாடத்திட்ட கட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல பாரம்பரிய பாரத அறிவை முன்னிறுத்துதல். நல்லா பாத்துங்க, பாரம்பரிய பாரத அறிவை வந்து முன்னிறுத்துறாங்களா இவனுங்க. இது நாள் வரைக்கும் இந்தியா இந்தியான்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. இப்ப இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணியை வந்து ராகுல் வச்ச உடனே இவனுங்க எல்லாமே அடுத்து வந்துட்டு சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதம் பாரதம் பாரத் பாரத் பாரத். இவனுங்களுக்கு இந்த RSSக்கு சொம்படிக்கக்கூடிய அத்தனை பேருமே இப்ப பேசக்கூடிய வார்த்தை பாரத். நல்லா தெரிஞ்சுக்குங்க, பார்ப்பானுடைய வேலையே ஒன்றாக இருப்பது போல் இருப்பான், இருப்பது போல் நடிப்பான். நாமும் அவனுடைய சூதை கண்டுபிடித்து விட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அடிஷனல் பிரிவினை வார்த்தை அவன் முன் வச்சுக்கிட்டே இருப்பான். எப்பவுமே அவன் வந்து நம்மளோட சேரவே மாட்டான். ஆனா இப்போ வந்துகிட்டு இந்தியான்னு சொன்னா பாரத்னு கொண்டு வந்து இப்போ பாரத அந்த அறிவை முன்னிறுத்துறாங்களாம். இதுல முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய பாடத்திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பண்டைய கணிதம், வானியல் மற்றும் கலாச்சார பாரம்பரியம். பண்டைய கணிதமா மற்றும் வானியல், இதுல கலாச்சார பாரம்பரியமா. இது குறைந்தபட்சம் இவங்களுக்கு குறைந்தபட்சம் அறிவுன்னு இருக்கிறவன் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துவானா? உள்ளிட்ட பாரம்பரிய இந்திய அறிவு அமைப்புகள் முக்கிய உயர்கல்வியில ஒருங்கிணைந்த நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க.
இதன் வெளிப்படையா வேதியியல் பாடத்திற்கான கட்டமைப்பு சரஸ்வதி வந்தனத்தோடு தொடங்குகிறது. பண்டைய இந்தியாவில் வேத காலத்தின் வேதியியல் கல்வி சான்று பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. வேதியியல எங்க கொண்டு போய் முடிச்சு போடுறாங்க பாருங்க. ஏன்னா பண்டைய இந்தியால இவங்க தானே வேதியியலுக்கான நோபல் பரிசுல ஒரு 10, 50, 100 இவனுக்கு தானே வாங்கியிருக்கிறாங்க. கணித பாடத்தில் காலக்கண்ணா பாரதிய இந்திய நேர கணிப்பான். இவனுக்கு தனியா ஒரு நேரத்தை கணிச்சு வச்சிருக்காங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, ஜோசியமும் பஞ்சாங்கத்தையும் தாங்க இவங்க சொல்றாங்க. பாரதிய விச் கணித், அப்ப இதுக்கு பேர் இந்திய இயற்கணிதமா மற்றும் புராணங்களின் முக்கியத்துவம் போன்ற கருத்துக்களில் இந்த வரைவு கவனம் செலுத்துமா. இருக்கிறத கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மனையில வைக்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு பயங்கர பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையில தூக்கிட்டு இங்க பாரதிய இயற்கணிதத்தை கொண்டுட்டு வந்து மனையில வைப்பாங்களாம். பல்லுறுப்பு கோட்டு பிரிவினைக்கான பரவத்திய யோஜ ஏத் சூத்ராஸ் என்ன பேர் போட்டிருக்காங்க இவர் உட்பட வேத கணிதத்திலிருந்து நுட்பங்களையும் மாணவர்கள் படிப்பார்களாம். மேலும் இந்திய நாட்காட்டி பஞ்சாங்கா சொன்ன பாத்தீங்களா, கரெக்டா இவனுக்கு எப்பவுமே எண்ணத்தை கொண்டுட்டு வருவாங்க, இந்த பஞ்சாங்கத்தை தூக்கிட்டு தான் வருவாங்கன்னு சொன்னோம்ல, கரெக்டா வந்திருக்காங்க. பஞ்சாங்கா குறித்தும் சடங்குகளுக்கான நல்ல நேரத்தை குறிக்கிறாங்களாம். நல்ல நேரம் கெட்ட நேரம் பாரு, ராகு காலம், இதெல்லாம் வந்து இயற்கணிதத்துல உள்ள வந்துருமா. மகிர்த்துக்கள் தீர்ப்பளிப்பதால் தான் இங்கு பங்கு பற்றி அறிந்து கொள்வார்கள். பாடத்திட்டம் பண்டைய ஆய்வகங்கள், உஜ்ஜயினியின் முக்கிய நடுக்கோடு மற்றும் காதீஸ் பிகாதீஸ் போன்ற பாரம்பரிய நேர அலகுகளும் இங்க நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்லங்க, IST மற்றும் GMT போன்ற நவீன அமைப்புகளுக்கும் இடையேயான ஒப்பீடுகளையும் ஆராய்தான். இவனுங்களுடைய வேலை என்ன தெரியுங்களா? அறிவியல் சார்ந்து இருக்கும் போது நேரடியான அறிவியலாக நம்ம மாணவர்கள்ட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டோம்னா நேரடியா அங்க புராணம்ங்கிறது மிகப்பெரிய புழுகு மூட்டை அப்படிங்கிறத அவன் கண்டுபிடிச்சிருவான். உடனே இவன் என்ன பண்ணுவானுங்க, அறிவியலோடு புனைவை கொண்டுட்டு வந்து கலந்து அறிவியல் எது புனைவு எதுன்னு தெரியாத அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மாணவர்களை வந்து மலுமட்டை ஆக்கணுங்கிறதா இவங்களுடைய திட்டம். புராணத்துக்கும் வரலாறுக்கும் வித்தியாசம் தெரியாம நம்ம குரூப்புகள்லாம் அலைகிறாங்க பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி ஆக்கக்கூடிய வேலையை தான் இப்ப இங்க தொடர்ச்சியா செய்யறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வரலாறு பாடத்துல சுதந்திர போராட்ட வீரர் என்று இந்த உலகத்திலேயே ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இருக்கார் தெரியுங்களா? அவர் யார் தெரியுமா? மன்னிப்பு கடித மாவீரர் சாவர்கர் பெயரை முன்னிறுத்துவதும் மூட நம்பிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பாட கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்று வழிகாட்டி இருப்பதும் தான் இதுல பக்காவா RSS உடைய செயல்பாடு. கேட்டா மோகன் பகவத் வந்துகிட்டு எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, எங்களுக்கும் நாங்க பச்சை பப்பா, நாங்க எல்லாமே அசைவம் சாப்பிடாத ஓநாய் கூட்டம், அதனால வந்து எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, நீங்க நம்பிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது. ஆனா அப்படியே RSS படுத்துக்கிட்டு என்ன சிந்திக்குதோ அதை அப்படியே பக்காவா ஒரு எழுத்து இழை பிசறாமல் பிழகாமல் பிறலாமல் வந்துகிட்டு இங்க எல்லாம் ப்ராப்பரா வந்து இங்க கான்ஸ்டிடியூஷன் அஜெண்டாவை மாத்துறதுக்கான வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேட்டா அவங்க எனக்கும் உனக்கும் ஒண்ணுமே சம்பந்தம் இல்லைம்பாங்க. இந்த பாடத்திட்டத்துல சூரிய சித்தாந்தம் போன்றவற்றை கொண்டு வந்து யுகங்கள், கல்பகங்கள் முதல் பிரம்மாவின் நாள் பாத்துக்குங்க, பிரம்மா வர்ஷா வரையிலான அண்ட கால சுழற்சிகளையும் விஷ்ணு வர்ஷா, சிவ வர்ஷா போன்ற தெய்வீக சுழற்சிகளையும் விளக்கும் பாடங்கள் இடம்பெற வேண்டுமா? மூன்றாவது 3 எஜுகேஷன் பாலிசின்னு என்ன சொல்லுவானுங்க? விருப்ப கல்விப்பா, உனக்கு விரும்பினேன்னா நீ படிச்சுக்கோப்பா, எதுக்கு நீ வந்து தடுக்கிற அப்படிம்பானுங்க. விருப்ப கல்வியில இந்தி மலையாளம் போனது வந்தது ஓராயிரத்தை கொண்டு வைப்பான். தமிழ்நாட்டுல விருப்ப கல்வின்னு சொல்லிட்டு இப்ப நான் வந்து மலையாளம் படிக்கணும்னு சொல்லி விரும்பினேன்னா மலையாளத்துக்கான டீச்சர் இருந்தா தான் நான் படிக்க முடியும், மலையாளத்துக்கான கட்டமைப்பு இருந்தா தான் நான் மலையாளம் படிக்க முடியும். உன்னுடைய விருப்பத்துக்கு மலையாளம் படிக்கிறேன்னா அங்க இருக்கக்கூடிய போர்டுல வந்து உன் விருப்பத்துக்கு மலையாளத்துக்குலாம் இங்க ஒண்ணும் இல்ல, வேணா ஆப்ஷனல் ஒண்ணு இருக்குது, ஹிந்தி வேணா இருக்குது, எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா முதல்ல சாய்ஸ்ன்னு இருந்த வார்த்தையை எடுத்துட்டு போய் கம்பல்சரி போட்டுருவானுங்க. அப்ப கட்டாயமா விருப்பம்ங்கிற இடத்துல வந்துட்டு நீ என்னவா உள்ள நுழைஞ்சிருப்ப, மலையாளம் உள்ள நுழைஞ்சிருப்ப. கடைசியில அங்க மலையாளம் இல்லாதனால நீ விருப்பத்தை என்ன ஆகுது, ஆப்ஷனல வந்து கம்பல்சரியா மாத்தி நீ கட்டாயமா ஒரு லாங்குவேஜ் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வரும்போது அங்க என்ன இருக்கு கேட்டா ஹிந்தி. இந்த வேலையை தான் இங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இது வந்து ஆப்ஷனல் சொல்லிவிட்டு இப்போது கட்டாயமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்புறமேட்டுக்கு கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் இருக்கு பாத்தீங்கல்ல, உபநிடதங்கள், ராமாயணம், மகாபாரதம் மற்றும் காளிதாசர் போன்ற பாரம்பரிய படைப்புகளில் இருந்து அரசியல் கருத்து உருக்கள், ராமராஜ்யம் போன்ற கருத்துக்களை எல்லாம் வணிக கல்வியில் இணைக்கிறோம். காமர்ஸ்ல வந்துகிட்டு எதை இணைக்கிறாங்க பாருங்க, கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரம், உபநிடசு, ராமாயணம், மகாபாரதம் மற்றும் காளிதாசர் எழுதிய அவருடைய படைப்புகள், ராமராஜ்யம் போன்றவற்றை வணிக கல்வியில் சேர்க்கிறாங்களாம். ஜோதிடம் அறிவியல் அல்ல என்று நோபல் ஜோதிடம் அறிவியல் அல்ல என்று நோபல் பரிசு பெற்ற அறிஞர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, 36 பேர் கையெழுத்து போட்டு, டே முண்டங்களா, இங்க எவனும் நம்பிராதீங்க, நாங்க கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சக்கூடிய சயின்ஸுங்கிறது இயற்கையின் கோட்பாடோட எந்த காலகட்டத்திலையும் நீங்க பொருத்தி பாத்தீங்கன்னா அதுக்கு ஃபார்முலா தீர்வு கிடைக்கும். ஆனா ஜோசியம்ங்கிறது வந்து இமேஜினேஷன், அந்த இமேஜினேஷன் பிளஸ்ஸாவும் இருக்கும் மைனஸாவும் இருக்கும். பிளஸ்ஸா வந்துச்சுன்னா உடனே ஆகா ஓகன்னு தாண்டறது, மைனஸா இருந்தா அவன் மேலேயே பழிய போடுறது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்படிங்கிறதெல்லாம் தோலுரித்து காட்டி நோபல் பரிசு கமிட்டியே, நோபல் பரிசு வாங்கினவங்களே இவனுங்களை நம்பாதீங்க, ஒன்னா நம்பர் குருடான்னு சொல்லி அப்பயே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இவனுங்க வந்துகிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி மறுபடியும் வந்துகிட்டு இதெல்லாம் உன்னோட பாடத்திட்டத்துக்குள்ள வந்து நான் உன்னை நுழைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் படி நிரூபிக்கப்படாத முட்டாள்தனத்தின் முடிநாற்றம் வீசும் மோசடியை மாணவர்களுக்கு திணிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. சில வருஷத்துக்கு முன்னால் நோபல் பரிசு பெற்றவரான அறிவியல் அறிஞர் வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணா சொல்லியிருக்காரு, ஜோதிடம் என்பது போலித்துறை என்று வெளிப்படையா அறிவிச்சாரு. அவர் தான் ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை சொன்னாரு. இந்த ஹோமியோபதி மருந்து இருக்கு பாத்தீங்களா, அதை ஒரு மெடிசனாவே நீங்க கண்டுபிடிக்காது, அதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. கெமிஸ்ட்ரி இல்லாத ஒரு மருத்துவத்தை மருத்துவத்துறையாவே நீங்கள் அங்கீகரிக்க கூடாது, அது 1ஆம் நம்பர் ஃப்ராடு அப்படின்னு அவரே சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப இவனுக்கு எவ்வளவு தொடர்ச்சியாக இவனுக்கு நூலிலையில உள்ள சொருகிக்கிட்டே இருக்கிறாங்கிறதான் முக்கியமான விஷயம். மத சார்பற்றான இந்த நாடு வந்து மத சார்பான நாடா? மத சார்பு இல்லாத இந்த இந்தியாவின் ஒட்டு மொத்தமான பாரம்பரியத்தை, அந்த கோட்பாடை, செக்குலரிச கோட்பாடை சிதைச்சு நாசம் பண்றதுக்கு 30 வருஷமா பிஜேபியும் RSSும் இந்த மாதிரி மூட நம்பிக்கையை கொண்டுட்டு வந்து பார்ப்பான் உட்கார்ந்து தின்னுவதற்கு, கொளுத்து வேட்டையாடுவதற்கு, ஒட்டு மொத்தமா நாசம் பண்றதுக்கு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 1998ல இருந்து வாஜ்பாய் தலைமையிலான பாரதிய ஜனதா ஆட்சி நடைபெற்ற போது கல்வி அமைச்சர்கள் மாநாட்டுல சரஸ்வதி வந்தனா கூறப்பட்டதுக்கு கடுமையான பிரச்சனை வந்துச்சு. மொத்தம் இவனுக்கு ஆழம் விட்டது வந்து வாஜ்பாய் பீரியட்ல 98ல. அப்ப டிஎம்கே இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் தமிழ்நாட்டுடைய இணை அமைச்சர் அந்த பேராசிரியர் க அன்பழகன் தான் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவித்து அந்த மாநாட்டையை புறக்கணிச்சுட்டு வெளியில வந்தாங்க. அண்மையில இந்தியாவோட சுதந்திர நாள் விழால கூட இந்திய விடுதலைக்கு பாடுபட்ட காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங் அவருடைய படங்களுக்கு மேல சர்வார்கருடைய படத்தை கொண்டு வந்து வச்சு ஹிந்துத்துவ புத்தியை காட்டினாங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இவங்களுக்கும் அந்த மேல இருக்கக்கூடிய ஆளுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த நிலையில உயர்கல்வித்துறையில இன்னும் ஒன்றிய அரசின் தேசிய கல்விக் கொள்கையின் தாக்கம் கொஞ்ச நஞ்சம்லாம் இல்ல, அடுத்து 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 அசர்வலாம அடிக்கணுங்கிறதான் RSS உடைய கொள்கை. எந்த பக்கம் முழிச்சாலும் அந்த பக்கம் திரும்ப அவங்க பின்னாடி இழுத்து வச்சு அடுத்து இன்னொரு பக்கத்தை பஞ்சர் பண்றதுதான் அவங்களுடைய வேலையே. தொடர்ச்சியா வந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உயர்கல்வித்துறையில ஒன்றிய அரசுடைய அனுகிரகம் வேண்டி நிற்கக்கூடிய சிலர் இங்க இருக்கக்கூடிய காட்டி கொடுக்கறதுக்கு இந்த கூட்டி கொடுக்கறதுக்கு இங்க கும்பல் அலையறாங்க பாத்தீங்களா, அவங்கள மாதிரி ஆளுகள் தமிழ்நாட்டிலே சில திணிப்புகளை மறைமுகமாக சில பல்கலைக்கழகங்கள்ல நடந்துட்டு வருது. இதை வந்துகிட்டு அப்படியே போற போக்குல வந்துகிட்டு இதெல்லாம் விட முடியாது, கடுமையான எதிர்ப்புகளை நாம் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி வீரமணி, ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் 8ஆம் தேதி செப்டம்பர் 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஒன்றிய அரசின் LOCF வரைவு அறிக்கையை கண்டித்து திராவிட மாணவர் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் சென்னை, விழுப்புரம், சேலம், திருச்சி, மதுரை, தஞ்சை ஆகியோருடைய முக்கிய நகரங்களையும் 8, 9, 25 திங்கட்கிழமை நடைபெறும்.
திராவிட மாணவர் கழகம், திராவிடர் கழக இளைஞரணி, மகளிர் பாசறை தோழர்கள் அனைவரும் இந்த இதுல வந்து தவறாம கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வந்திருக்கு. நாம எல்லாருமே முன்னிருந்து அந்த காரியத்தை வந்து சிறப்பா நடத்துவோம். தலைமை நமக்கு எந்த விஷயத்தை கட்டளை இடுகிறதோ அந்த கட்டளையை நாம் தலைமையில் வைத்துக் கொண்டு மிக சிறப்பாக நாம் நடத்தி காட்டியதுதான் நம்மளுடைய இந்த கடந்த கால வரலாறு. 30 வருடங்களாக நான் வந்து இயக்கத்துல இருக்கிறது, ஆசிரியர் விட்டிருக்கக்கூடிய அத்தனை ஆர்ப்பாட்டங்களையும் நாங்கள் முன்னின்று செஞ்சுட்டு இருக்கோம். அதே போலதான் இந்த மாதிரி பிரச்சனையும் நாங்கள் முன்னின்று செய்வோம். நம்மளுடைய முக்கியமான இந்த நோக்கத்தை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே குறைந்தபட்சம் புரிந்து கொள்ளணும். புரிந்து கொண்டு இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு தங்களுடைய ஆதரவை வந்துகிட்டு முழுமையாக நீங்க தரணும். ரெண்டாவது, அங்கங்க இருக்கக்கூடிய தோழர்கள் வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். இது யாருக்கோ வந்த விஷயம் இல்லை. 10வது வீட்டுல நெருப்பு எரியுதுன்னா கட்டாயம் நம்ம வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே ஆசிரியர் அவர்கள் இப்ப போர் முரசு இது பண்ணியிருக்காரு. நம்மளுடைய பங்களிப்பை அதுல செலுத்த வேண்டியது ஒவ்வொரு தன்மான இனமான உணர்வு உள்ள தமிழனுடைய என்ன சொல்ற கடமையாகும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.